Hello guys, India சீனா எல்லை பிரச்சனையை பத்தி நம்ம சேனல்ல சமீபத்தில் போட்ட வீடியோல சீனாவின் எந்த விதமான அச்சுறுத்தலையும் சமாளிச்சு தக்க பதிலடி கொடுக்கும் அளவுக்கு India ஒரு பலம் பொருந்திய இராணுவத்தை கொண்ட நாடாக இன்னைக்கு உருவாகி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனா உண்மை என்னன்னா, வெறும் சீனா மட்டும் இல்ல, மற்ற எந்த நாடும் இந்தியாவை தாக்குவதற்கு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிப்பாங்க. ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு இந்தியாவை எந்த நாடாவது தாக்க துணிஞ்சா அந்த நாடு எந்த அளவுக்கு ஒரு மோசமான விளைவை சந்திக்கும் என்பதற்கு சமீபத்துல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்திய ராணுவத்தால் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்தியாவை எந்த நாடும் தாக்கவோ அல்ல கைப்பற்றவோ அஞ்சுவதற்கு இந்தியாவின் ராணுவம் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தாலும் இந்தியாவை ஏன் யாராலும் கைப்பற்ற முடியாதுங்கிறதுக்கு வேற சில காரணங்களும் இருக்கு. India எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாடுங்கிறத இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video முழுக்க முழுக்க இந்தியாவின் பலத்தை பத்தி பேச போகுது. ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்தியாவை ஏன் யாராலும் கைப்பற்ற முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்தியாவின் புவியியல் அமைப்பை பத்தி பார்ப்போம். இந்தியாவோட மிகப்பெரிய பலம்னா அது இந்தியாவுடைய புவியியல் அமைப்பு தான். அதாவது India அமைந்துள்ள இடம், அதன் நிலப்பரப்பு, அதை சுற்றியுள்ள மலைகள், கடல்கள், பாலைவனம் போன்றவை தான் இந்தியாவிற்கு இயற்கையாகவே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்து வருது. உதாரணத்துக்கு பாகிஸ்தானின் நிலப்பரப்பு சுமார் 8 லட்சம் சதுர கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனா இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பு சுமார் 32 லட்சம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகம். கிட்டத்தட்ட பாகிஸ்தானை விட 4 மடங்கு பெரிய நிலப்பரப்பை India கொண்டிருப்பதால எதிரிகள் இந்தியாவை முழுமையாக கைப்பற்றுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. அடுத்ததா இந்தியாவோட வடக்கு பகுதியில உலகின் மிக உயரமான மற்றும் கடினமான நிலப்பரப்புகளில் ஒன்றான சுமார் 2400 கிலோமீட்டர் நீளமுள்ள இமயமலை தொடர்கள் பாதுகாக்குது. இந்த இமயமலையின் கடுமையான காலநிலை, குறைவான ஆக்சிஜன் அளவு, செங்குத்தான மலைப்பகுதிகள், கடும் பனிப்பொழிவு ஆகியவை காரணமா பண்டைய காலத்துல கெங்கிஸ்கானின் மங்கோலிய பேரரசு மற்றும் அலெக்சாண்டரின் மெசடோனியன் பேரரசு போன்ற எந்த ஒரு சக்தி வாய்ந்த பேரரசாலையும் இந்தியாவை தாக்கவோ கைப்பற்றவோ முடியல. அதே மாதிரி இந்தியாவின் மேற்கு பகுதியில பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி சுமார் 2 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட மிகப்பெரிய தார் பாலைவனம் பாதுகாக்குது. உலகின் 17வது பெரிய பாலைவனமாக கருதப்படும் இந்த தார் பாலைவனத்தை 1971ஆம் ஆண்டு நடந்த India pakistan போரின் போது பாகிஸ்தான் படைகள் கடந்து இந்தியாவுக்குள் நுழைய முயற்சி செய்தது. ஆனா அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில தான் முடிஞ்சது.
ஏன்னா இதன் காலநிலை மிகவும் மோசமானதாக இருந்தது. இங்க சராசரி வெப்பநிலை 45 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ஆனா இரவு நேரத்துல இந்த நிலைமை அப்படியே தலைகீழா மாறிடும். பாலைவனத்துடைய வெப்பநிலை 10 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து பாலைவனம் முழுக்க கடும் குளிரால உறைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாம சில கடுமையான சூழ்நிலைகளால இங்க மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல மணல் புயலும் வீசும். இப்படிப்பட்ட கணிக்கவே முடியாத காலநிலையை உடைய இந்த பாலைவனத்தின் வழியாக இந்தியாவின் எதிரி நாடான பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க முன்னேறினா பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நிறைய உடல் உபாதைகளை சந்திப்பாங்க. பயங்கர டீஹைட்ரேஷன், ஹீட் ஸ்ட்ரோக் மற்றும் சுவாச பிரச்சனைகள் போன்ற பல்வேறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டு அவங்க உயிர் இழப்பதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இந்த பாலைவனத்துல நிலவும் மிக கடுமையான காலநிலை காரணமாக பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வரும் எந்த ஒரு தரைவழி தாக்குதலையும் இயற்கையாகவே தடுத்து முறியடிக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த பாலைவனம் இருந்துகிட்டு வருது. ஒருவேளை இந்த பாலைவனத்தை கடந்து எதிரி படை வீரர்கள் வந்தாலும் அவங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய தடையாக உலகின் மிக பழமையான ஆரவழி மலைத்தொடர்கள் அமைஞ்சிருக்கு. சுமார் 692 கிலோமீட்டர் தூரமும் 5650 அடி உயரமும் கொண்ட இந்த மலைத்தொடர் இயற்கையாவே இந்தியாவை எதிரி படைகளிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு தடுப்பு சுவர் போல இருந்து வருது. அதே மாதிரி இந்தியாவின் கிழக்கு பகுதியிலையும் புவியியல் ரீதியாக ஒரு பாதுகாப்பு அரணாக தான் இருந்து வருது. இந்தியாவின் வடகிழக்கில் அமைந்துள்ள 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ் அழைக்கப்படும் அசாம், அருணாச்சல் பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மற்றும் மேகாலயா ஆகிய 7 மாநிலங்களும் புவியியல் ரீதியாகவே ஒரு இயற்கை அரணாக செயல்படுது. அடர்ந்த மலைக்காடுகள், உயரமான மலைகள், ஆறுகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த பகுதிகள் வழியாக ஜப்பானியர்கள் இந்தியாவிற்குள் நுழைய முயற்சி செஞ்சாங்க. ஆனா இங்க இருந்த அடர்ந்த காடுகளும் கடுமையான மலைத்தொடர்களும் ஜப்பானியர்கள் இந்தியாவிற்குள் நுழைவதற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக அமைஞ்சது. இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள டெக்கன் பிளாட்டியோனால அதன் இருபுறமும் மிக பிரம்மாண்டமான மேற்கு தொடர்ச்சி மலைகளாலும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளாலும் ஒரு இயற்கையான அரண் போல சூழப்பட்டுள்ளது. அரபிக்கடலை ஒட்டி சுமார் 1200 மீட்டர் உயரமுடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்குல தபதி நதி தொடங்கி தெற்கே கன்னியாகுமரி வரை சுமார் 1200 கிலோமீட்டர் தூரத்துக்கு பரவி இருக்கு. வங்காள விரிகுடாவை ஒட்டி சுமார் 600 மீட்டர் உயரமுடைய கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஒடிசாவில் தொடங்கி தமிழ்நாடு வர சுமார் 1100 கிலோமீட்டர் தூரத்திற்கு பரவி இருக்கு. இந்த ரெண்டு மலைத்தொடர்களும் அடர்ந்த காடுகளையும் செங்குத்தான மலைப்பகுதிகளையும் கொண்டுள்ளன. அது மட்டும் இல்லாம இங்க அதிகப்படியான மழைப்பொழிவும் ஏற்படும். அதுலயும் குறிப்பா ஆண்டுக்கு 3000 மில்லிமீட்டர் முதல் 6000 மில்லிமீட்டர் வரை மழைப்பொழிவு ஏற்படும். இந்த மாதிரி சவாலான புவியியல் அம்சங்கள் இந்தியாவின் தெற்கு பகுதியை எதிரிகளின் தரைவழி மற்றும் கடல் வழி தாக்குதலிலிருந்து பாதுகாக்குது. இப்படி பாலைவனங்கள், மலைகள், காடுகள், கடல்னு 4 திசைகளிலும் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை அரண்கள் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்து வருது.
இந்தியாவின் இந்த புவியியல் அமைப்பின் காரணமாக தான் பண்டைய காலத்துல எந்த ஒரு மிகப்பெரிய பேரரசாலையும் இந்தியாவை முழுமையாக கைப்பற்றி நீண்ட காலம் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியல. சரி, இப்போ இந்தியாவின் ராணுவ பலத்தை பத்தி பார்ப்போம். இந்தியாவின் மிகப்பெரிய பலமாக அதன் புவியியல் அமைப்பு இருந்தாலும் India அதன் ராணுவ பலத்தாலையும் மிக சிறந்த நாடாக இருந்து வருது. இந்திய ராணுவம் சுமார் 40 லட்சம் முழு நேர ராணுவ படை வீரர்களை கொண்டுள்ளது. இது சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது மிகப்பெரிய இராணுவமாக கருதப்படுது. இதில் தரைப்படையில் 12 லட்சம் பேரும், விமானப்படையில் 1,40,000 பேரும், கடற்படையில் 70,000 பேரும் உள்ளனர். இவங்களை தவிர தேவைப்படும் நேரத்தில் அழைக்கக்கூடிய 9.5 லட்சம் இருப்பு படை வீரர்களும், எதிர்பாராத நேரத்தில் உதவக்கூடிய 6 லட்சம் துணை ராணுவ படையினரும் இந்திய ராணுவத்தில் இருக்காங்க. அடர்ந்த காடுகள், பனிமலைகள், தார் பாலைவனம், கடல், கிராமங்கள் போன்ற எல்லா விதமான சவாலான நிலப்பரப்பிலும் சண்டையிடக்கூடிய தனித்துவமான திறமை இந்திய ராணுவ வீரர்கள் பெற்றிருக்காங்க. இவங்களுக்குன்னு National Defence Academy, Indian Military Academy, Officers Training Academy போன்ற உயர்தர பயிற்சி மையங்களின் மூலம் மிக தீவிரமான பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் ஐநா சபையின் யுனைடெட் நேஷன்ஸ் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ல India தனது 5,000 9,000 வீரர்களை அனுப்பியுள்ளது. இதனால இந்திய ராணுவத்தின் நம்பிக்கையும் அனுபவமும் உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்படுவதற்கான சான்றாக விளங்குகிறது. இந்திய பெருங்கடலில் தற்போது இந்தியாவை விட சக்தி வாய்ந்த கடற்படை வேற எந்த நாட்டிடமும் இல்லை. இது பாகிஸ்தானிடம் உள்ள கடற்படையை விட பல மடங்கு வலிமையானது. இந்தியாவிடம் INS Vikrant மற்றும் INS Vikramaditya ஆகிய 2 விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்கு. ஒவ்வொரு கப்பலையும் 60 போர் விமானங்களை நிறுத்த முடியும். மேலும் இந்தியாவிடம் 10 டிஸ்ட்ராயர் போர் கப்பல்களும் 16 ஃப்ரிகேட்ஸ் போர் கப்பல்களும் உள்ளன. நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்தவரை இந்தியாவிடம் 3 நியூக்ளியர் நீர்மூழ்கி கப்பல்களும் 10 டீசல் நீர்மூழ்கி கப்பல்களும் இருக்கு. உலக நாடுகளின் கடற்படை வலிமையை மதிப்பிடும் World Directory of Modern Military வார்ஷிப்புங்கிற அமைப்பு 2025ஆம் ஆண்டின் தரவரிசையின்படி உலக அளவில் 7வது வலிமை மிக்க கடற்படையாக இந்திய கடற்படையை அறிவிச்சிருக்காங்க. இவ்வளவு திறமை மிக்க கடற்படையை India வச்சிருப்பதால தான் எதிரி நாடுகள் இந்தியாவை கடல் வழியாக தாக்குவதும் மிக கடினமான காரியம். அதே மாதிரி India தனது விமானப்படை வலிமையில் பாகிஸ்தானை விட பல மடங்கு முன்னிலையில உள்ளது. இந்தியாவிடம் 260 சுக்காய் 30 ரக விமானங்களும் 36 ரஃபேல் போர் விமானங்களும் இருக்கு. இதை தவிர 50 மிராஜ் 2000 விமானங்கள், 83 தேஜஸ் விமானங்கள், 60 MiG-29, 110 Jaguar மற்றும் 40 MiG-21 bison விமானங்களும் இந்தியாவிடம் இருக்கு. இந்த போர் விமானங்களை தவிர நேத்ரா போன்ற ஏர்லி வார்னிங் சிஸ்டம் மற்றும் போக்குவரத்துக்காக C-17 மற்றும் C-130 விமானங்களும் இந்தியாவிடம் இருக்கு. மேலும் சீனா, பாகிஸ்தான் போன்ற எதிரி நாடுகளிடம் இருந்து வான்வழியாக வரும் தாக்குதல்களில் இருந்து இந்தியாவை பாதுகாக்கிறதுக்காக S-400 மற்றும் ஆகாஷ் போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இந்தியாவிடம் இருக்கு. சமீபத்தில் நடந்த India Pakistan மோதலின் போது கூட இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சுதான் பாகிஸ்தானின் அனைத்து வான்வழி தாக்குதலையும் India வெற்றிகரமாக முறியடிச்சது.
இதை தவிர சினூக், அப்பாச்சி, ருத்ரா போன்ற போர் ஹெலிகாப்டர்களும் இந்திய விமானப்படையில இருக்கு. உலகின் வலிமை மிக்க விமானப்படைகளை கொண்டுள்ள நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவிற்கு அடுத்தபடியா India 4வது இடத்துல இருக்கு. இதை தவிர இந்தியாவிடம் சக்தி வாய்ந்த அதிநவீன ஏவுகணைகளும் இருக்கு. சுமார் 7000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய அக்னி ஏவுகணைகளும் 160ல இருந்து 600 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய பிருத்திவி ஏவுகணைகளும் ஒளியை விட 3 மடங்கு வேகத்தில் சுமார் 800 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணைகளும் இந்தியாவிடம் இருக்கு. இந்த ஏவுகணைகள் அனைத்தும் அணு ஆயுதங்களை எடுத்து செல்லும் திறன் கொண்டவை. மேலும் இந்தியாவிடம் நிர்பே, ஷௌரியா போன்ற ஏவுகணைகளும் இருக்கு. இதை தவிர கடற்படையில் கப்பல்களில் இருந்து ஏவப்படும் தனுஷ் மற்றும் கே சீரிஸ் ஏவுகணைகளும் போர் விமானங்களில் இருந்து ஏவப்படும் ஆஸ்ட்ரா போன்ற ஏவுகணைகளும் இந்தியாவிடம் இருக்கு. உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை India வச்சிருக்கிறதுனால தான் பிலிப்பீன்ஸ், இந்தோனேஷியா, வியட்நாம், மலேசியா போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவிடம் ஏவுகணைகளை வாங்குவதற்காக மிக ஆர்வமா இருக்காங்க. இது மட்டும் இல்ல, India தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சியிலையும் மிகவும் முன்னேற்றம் அடைஞ்ச நாடாக இருந்து வருது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான இஸ்ரோ பல செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பி நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவை தாக்குவதற்கு எந்த ஒரு போர் விமானமோ அல்லது போர் கப்பலோ வந்தால் அதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்கு இந்த செயற்கைக்கோள்கள் மிகவும் உதவியாக இருக்கும். இதை தவிர இந்தியாவிடம் செயற்கைக்கோளை அழிக்கும் ஆன்டி சேட்டலைட் டெக்னாலஜியும் இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போர் சமயங்களில் India எதிரி நாடுகளின் செயற்கைக்கோள்களை அழிக்க முடியும். இந்த தொழில்நுட்பம் உலகின் 5 நாடுகளிடம் மட்டுமே உள்ளது. அதுல இந்தியாவும் ஒண்ணு. இது தவிர DRDO போன்ற ஆராய்ச்சி அமைப்புகள் அதிநவீன ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் போர் விமானத்தின் இன்ஜின்கள் போன்றவற்றை தயாரித்து இந்தியாவின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த தொடர்ந்து பாடுபட்டுக்கிட்டு வருது. இந்தியாவிடம் எதிரிகளின் எந்த அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ளும் வகையில போதுமான அணு ஆயுதங்களும் அவற்றை ஏவுவதற்கான ஏவுகணைகளும் உள்ளன. இந்தியாவிடம் அணு ஆயுதங்கள் இருந்தாலும் India அதை முதல்ல பயன்படுத்தாத கொள்கையை பின்பற்றுகிறது. ஆனா அதன் மீது அணு ஆயுத தாக்குதல் நடந்தாலும் பதில் தாக்குதல் நடத்துவதற்கும் India தயாராக இருக்கு. அடுத்ததா இந்தியாவின் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஆதரவு. India உலக அளவுல ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பதற்கு அதன் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஆதரவு ஒரு மிக முக்கியமான காரணம். நம்ம நாட்டு மக்கள் சாதி, மதம், மொழின்னு வேறுபட்டு இருந்தாலும் மக்கள் அனைவரும் மிகுந்த நாட்டு பற்றுடன் இந்திய ராணுவத்தின் மீது அளவற்ற நம்பிக்கையுடனும் இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு வெளியவும் அமெரிக்கா, பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நிறைய நாடுகளுடன் India நட்புறவு வச்சிருக்கு. குவாட், பிரிக்ஸ், SCO போன்ற சர்வதேச அமைப்புகளிலும் India முக்கியமான உறுப்பினராக இருக்கு. இப்படி இந்தியாவிற்கு உள்நாட்டுல உள்ள மக்கள் ஆதரவும் வெளிநாடுகளின் ஒத்துழைப்பும் சேர்ந்துதான் India இப்போது அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக உயர்ந்துள்ளது. பொதுவா ஒரு நாடு பலவீனமா இருந்தா மட்டும்தான் அந்த நாட்டை மற்ற நாடுகள் கைப்பற்றி அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். ஆனா India அதன் புவியியல் அமைப்பு, ராணுவம், தொழில்நுட்பம், அணு ஆயுதம், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஆதரவுன்னு ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான அத்தனை விஷயங்களிலும் பலம் பொருந்திய நாடாக இருப்பதால தான் இன்று India யாராலும் கைப்பற்ற முடியாத பலம் பொருந்திய நாடாக உலக அளவில் இருந்து வருது. இதையெல்லாம் தாண்டி எந்த ஒரு நாடும் இந்தியாவை நெருங்க பயப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்தியாவின் ஆருயிர் நண்பனான ரஷ்யா தான். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகள்ல இந்தியாவுக்கு துணையாக நின்று இந்தியாவை காப்பாற்றியது ரஷ்யா தான். ஆக இந்தியாவை பகைச்சிக்கிட்டா ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கும். இது தன்னுடைய நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும் என்பதாலேயே இந்தியாவை எந்த நாடும் பகைச்சிக்கிறது இல்ல. India ரஷ்யா ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதையும் பாருங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்தியாவை எந்த நாடும் கைப்பற்றவோ தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரவோ முடியாததற்கு வேற ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.